என்ன ஒரு கலரு, சூப்பர் கலர், செம்ம கலராக இருக்குது தண்ணி. ஃபோர்த்தலேசா இந்த வாயேஜ் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. செவன் டேஸ், அதில் ஃபோர் டேஸ் அவுட்டிங். செம்ம செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அவுட்டிங் எல்லாம். Nice outing. Carnival. மறுபடியும் மீட் பண்ணுவோம். Will meet again Fortaleza. என்னை பாருங்க, என்னை பாருங்க, இந்த தம்பியை பாருங்க. நாங்கள் எங்கெல்லாம் கொல்றாங்க. இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவர் தான். என் சட்டையை பாருங்க, நனைஞ்சு போச்சு. அஞ்சு நிமிஷம் உட்கார முடியுதா இந்த இடத்துல?
बड़ा साहब
ஆ,
उससे सो के उठ के साढ़े चार बजे आएगा, काम देगा,
இன்ஜின் ரூமை திறந்தாலும் திறந்தோம், பண்ண கொண்டா வெண்ணையை கொண்டான்னு ஒரே டார்ச்சர்ப்பா.
हम लोग आठ बजे तक काम वो क्या दस बजे तक, वो क्या बोलता पता, दस से आठ घंटा चलेगा ना,
இப்போ பாய்லர் சூட்டு ஒரே சீஃப் இன்ஜினியர் பாய்லர் சூட் நனைஞ்சிருச்சு. அதான் ரொம்ப கோபத்தில் இருக்காரு.
आठ घंटे चलेगा ना, चलो वो बेचारा जैसा रात का रोज चार बजे उठ के सबको काम देगा।
அடிக்கிற வெயிலுக்கு ஸ்டீம் வால் லீக்கு, பியூரிஃபையர் ஓடலை, ஃப்ரெஷ் வாட்டர் ஜெனரேட்டர் வால் லீக்கு, எதெல்லாம் கொண்டு வரீங்க? ஒரு ஏழு நாள் மனுஷன் சந்தோஷமா இருந்தால் பிடிக்கல. நான் நேற்று வெளில போனதால பிடிக்கல. வேணேன்னு எல்லாத்தையும் உடச்சி வச்சுட்டு வேலை வாங்குறீங்கல்ல. एक चीफ एक जामी चीफ ऐसा ही है, रात को आता था पूरा में उंगली करके जाता था. ஐயோ, மணி ஆறரை ஆயிடுச்சு.
जाओ जाओ मार्केट जाओ आपका उधर डायरिंग करने के
ஆ, இன்னைக்குன்னு பார்த்து கப்பலில் பார்ட்டி. ஆ, என்ன கொடுமை சரவணன் இது. மறுபடியும் அண்டாவு கீழே.
इधर बच रहा था, ऑफ किया मैं।
ஆ
डालेंगे तो फटाफट अंधेरे में।
ஆ அச்சா, ஆர்பி பார்பிக்யூ.
बारबेक्यू का थोड़ा है, बाद बाकी ये।
இன்றைக்கும் பார்பிக்யூ பார்ட்டியெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. பார்த்தீங்களா எங்கள் நிலைமையா? ஏன்னா நான் மேலே போய் குளிக்கணும். பியூரிஃபையர் ஜாபு, பியூரிஃபையரு முடிச்சுட்டு போகணுன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு மேலே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. நாளைக்கு சண்டே, நாளைக்கெல்லாம் பார்த்துக்க முடியாது அப்படின்னோடனே சரி ஓகே மண்டே அப்படின்ட்டாங்க. இந்த முடிவு முன்னாடியே எடுத்துருக்கலாம்ல. ஆ, இதெல்லாம் இந்த அஞ்சாம் சூர்யாவால் வந்தது. ஆ, தலையை மட்டும் போதுலாம் டான் டான் டானால வந்தது. ஆ, அவன் பியூரிஃபையரை கழட்டி தண்ணிக்குள்ளே போட்டிருந்தா पहले प्यूरीफायर को निकाल के पानी में डालेगा ना.
प्राइमिंग।
वो नहीं डा पानी दरिया में तो किसी को अलार्म नहीं मालूम होगा ना, तो तो बोलने का इधर प्यूरीफायर नहीं है.
दरिया में। इस जहाज में नहीं था।
हाँ, इधर ऐसा ही है, वही है.
ये क्या था, शिप का नाम क्या था?
That is the बेरिंग बेरिंग में ऐसा ही है.
बैरन ऐसे।
கப்பல் இது மட்டும் சொல்லிடணும். இங்கே அப்படி தான், அவ்வளோதான், ஆய முடிக்குவாங்க. சரி, குளிச்சுட்டு கிளம்புவோம். அத்தி.